ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பன்னிரெண்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். கொஞ்சம் விசேஷமான பாசுரம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கார்த்தண்முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்ற என்னை வந்திட்டு இருடீகேசன் பக்கல் போகே என்ன வேர்த்து பசித்து வயிறசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் போது இதென்னு பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோச்சனத்து உய்த்திடுமின். கார்த்தண்முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின்ற என்னை வந்திட்டு இருடீகேசன் பக்கல் போகே என்ன வேர்த்து பசித்து வயிறு அசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் போது இதென்னு பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோச்சனத்து உய்வின் உய்த்திடுமின். இது ஒரு விசேஷமான இடம் பத்த விலோச்சனம். என்னன்னு பார்ப்போம். கார்த்தண்முகிலும் சாதாரண அர்த்தம் மழை காலத்து குளிர்ச்சியான மேகம். கார்த்தண்முகிலும் கருவிளையும் கருவிளை பூவும் காயாமலரும் காயாம்பூவும் கமலப்பூவும் தாமரை பூவாகின்ற இவைகள் என்னென்ன? கார்த்தண்முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் இவைகள்லாம் என்ன பண்ணுறது? வந்திட்டு என் முதிரே நின்று இருடி கேசன் பக்கல் போகே என்ன ஈர்க்கி என்னை ஈர்க்கின்றன. இருடிகேசன் பக்கத்தில் போனி அப்படின்னு என்னை வசீகரிக்கின்றன. என்ன இவைகள்லாம் பெருமாளுடைய நிறத்தில் இருக்கின்றன. அதனால் இவைகள் எதிரே வந்து நின்று ரெடி இருடிகேசன் பக்கத்தில் நீ போ அப்படின்னு என்னை ஈர்க்கின்றன. இதை முதல் நாலு வரைக்கும் அர்த்தம். கார்த்தண் முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் வந்திட்டு இருடிகேசன் பக்கல் புகே என்ன என்னை ஈர்த்திடுகின்றன. இந்த அன்வயத்தில் தான், இந்த வரிசையில் தான் நம்ம அர்த்தம் பண்ணிட்டோம். அது அர்த்தம் ஆகிடுது நமக்கு. இப்போ என்னன்னு பார்ப்போம். வேர்த்து பசித்து வயிறசைந்து வேண்டு அடிசில் உண்ணும் போது இதன்னு. அதாவது கண்ணனும் பலராமனும் இடையர்களோட காட்டுக்கு போகிறான். அங்கே போய் பசு மேய்க்கிறார்கள். அப்போது ரொம்ப ரொம்ப காரியம் ஜாஸ்தி பண்ணிட்டா போல இருக்குது. ரொம்ப வேறு வேகிறத வாழ்க்கை பசிக்கிறது, வயிறு அசைந்து, வயிறு வந்து சிறுகுடல் பெருகுடலில் சாப்பிட்றது, இல்லை பெருகுடல் சிறுகுடலில் சாப்பிட்றதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அது மாதிரியான ஒரு வயிறு அசைந்து, வயிறு அசைந்தால் அந்த வயிற்றில் ஒரு தொந்தரவு, பசிக்காது, வயிறு தளர்ந்து போய் என்னாச்சு, வேண்டு அடிசில் உண்ணும் போது இதன்னு, வேண்டு அடிசில் வேண்டிய பிரசாதம், வேண்டிய அடிசில்னா சாதம், அரிசி வே வேக வச்ச அரிசி அடிசில், சாதாரணமாக சாதம், வேண்டுகின்ற சாதத்தை உண்ணும் போது உண்ண உண்ண வேண்டிய நேரம் இதுதான் என்று பார்த்திருந்து, யாரை பார்த்தாவ, ரிஷிபத்தினிகளின் வரவை எதிர்பார்த்திருந்து, யாரையோ பார்த்திருந்துன்னு போட்டிருக்க, யாரை பார்த்தான்னா ரிஷிபத்தினிகளுடைய வரவை எதிர்பார்த்திருந்து நெடு நெடுநோக்கு கொள்ளும் நெடுங்காலம் கடாட்சித்து கொண்டிருந்த இடமான பத்த விலோச்சனத்து உய்த்திடுமின். நெடுநோக்கு கொள்ளுன்னா ரொம்ப நாள் இதை அனுபவிச்சான் அந்த சாப்பாடு. இந்த மாதிரி வேர்த்து பசித்து வயிறடைந்து வேண்டு அடிசில் உண்ணும்போது ஈதன்னு காத்திருந்து அவர்களுக்கு ப சாப்பாடு கிடைச்சிது. கொண்டு வந்தவா ரிஷி பத்தினிகள். இதை செஞ்சது ரொம்ப நாள் பண்ணிகிட்டு இருந்தால் அதனால் அந்த ரிஷி பத்னிகள் மேலே பெருமாளுடைய கடாட்சம் ரொம்ப நாளைக்கு இருந்தது. அப்படிப்பட்ட பத்த விலோச்சனத்து உய்த்திடுமின். இது என்ன புதுசாக சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேற ஒன்றும் இல்லை, பத்த விலோச்சனம் என்கிற புண்ணிய தேசத்திலே தன்னை கொண்டு போக விடம் என்னும் பின்னடிகளில் சொல்கிறா ஆண்டாள். அந்த பத்த விலோச்சனம் என்ன? ஒரு நாள் கண்ணபிரானும் பலராமனும் பசுக்களுடனும் இடையர்களுடனும் யமுனையாற்றின் கரையிலே சென்று நெடும்போது, நெடும்போதுன்னு நெடுநேரம் பசுக்களை மேய்த்து களைத்து ஆற்றங்கரையில் ஓரிடத்திலே உட்கார்ந்தார்கள். அப்போ இந்த இடையர்கள் சொன்னார்கள், ஐயா எங்களுக்கு ரொம்ப பசிக்கிறதே கண்ணா, பலராமா ஏதாவது பண்ணணுமே நீங்கள், ரொம்ப பசி, இந்த பசியை போக்கி அருள வேணும்னு கேட்டான். அப்போது கண்ணன் சொன்னான், இவர் இங்கே பக்கத்தில் ஒரு ரிஷிகள் இருக்கிற ஒரு இடம் இருக்குது புரிந்தல்லா? அந்த ரிஷிகளோட அவள்லாம் ஒரு யஜ்யம் வேறு பண்ணுறான். என்ன யஜ்யம் வேறு பண்ணுறான்? அவன் ஒரு பர்டிகுலர் யஜ்யம், ஆங்கிரசம் என்னும் யஜ்யம், இந்த வேள்வியை நடத்துகிறான். அங்கே போனான்னா அவன் அவங்களுக்கு தேவையான சாப்பாடை போடுவா. நீங்கள் சொல்லுங்க, கண்ணனும் பலராமனும் இங்கே தான் பக்கத்தில் உட்காண்ட்ருக்கா, அவள் சொன்னதுனால தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு ரிஷிகள்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னான். இவன் போனான், சொன்னான். அந்த ரிஷிகள் எல்லாம் கண்டுக்கவே இல்லை.
கண்டுக்கலன்னா காதில் விழவே இல்லை போல இருக்கா, அவள் ஃபோக்கஸ்டாக இருந்திருக்கா யஜ்ஞத்தில் வேள்வியில். திருப்பி கண்ணன்ட்ட வந்து சொன்னா, ஐயா என்னையா நீ சொன்ன, உங்கள் பேரையோ பலராமன் பேரையோ சீரியஸாகவே எடுத்துக்கல ரிஷிகள்னு. அடேடா அப்படியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிஷி பத்னிகள் இருப்பாள், அவள்லாம் கொஞ்சம் கிச்சன் சைடில் இருப்பாள், கற்பனை பண்ணிக்கோங்க. அவகிட்ட போய் சொல்லுங்க, என் பே கண்ணனும் பலராமனும் இந்த யமுனாற்றங்கரையில் ஒரு இடத்துல இந்த பக்கத்தில் தான் உட்காந்துருக்கான், அவளோட நாங்கள் வந்து எங்களுக்கு பசிச்சுது, இங்கே போனால்னா எங்களுக்கு உணவு கிடைக்கும் அப்படின்னு அவள் சொன்னா, அதனால் இங்கே வந்தோம் அப்படின்னு சொன்னார். ரிஷி பத்னிகள்கிட்ட போய் சொன்ன உடனே தான் அவ்வளோதான் தாமதம். ரிஷி பத்னிகள் எல்லா சாப்பாடையும் எடுத்துட்டு இப்போ ரிஷிகள்லாம் சொல்கிறான், ஐயா ஐயா எங்கே நடந்துட்டுருக்கு, இப்போ எங்கே போகிறீங்க? ஒருத்தரையும் யாரையும் அவள் கேட்கவே இல்லை. ரிஷி பத்னிகள் கண்ணனும் பலராமனும் பசியோடு இருக்கிற போது என்ன பெரிய வேள்வி அப்படின்னு தடால் புடால் வந்து எல்லாரையும் உட்காத்தி வச்சு நல்லா சாப்பாடு போட்டான். இது வந்து இது என்னாச்சு, ஒரு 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 ரெகுலர் ப்ராக்டிஸேவே ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கண்ணனும் பலராமனும் இடையர்களோடு அங்கே வருவதும் ரிஷி பத்னிகள் அவர்களுக்கு வந்து உணவு வழங்குவதும் ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸ் ஆகிடுது. அதுதான் நெடுநோக்கு கொள்ளும் நெடுங்காலத்திற்கு அவர்களுடைய கட்டாட்சம் அவர்களுக்கு கிடைத்தது. அந்த இடம் பத்த விலோச்சனம், அந்த இடத்திற்கு என்னை உய்த்திடுமென், அதான் அர்த்தம். இந்த வேண்டு அடிசில் உண்ணும் போது இதென்னு உண்ணுகின்ற சமயம் இதுதான் என்று பார்த்திருந்து கண்ணனும் பலராமனும் இப்போ என்ன முன்ன மாதிரி ஆசாமிகள்லாம் அனுப்புறதில்லை. இந்த சமயம் இப்போ தான் சாப்பாடு வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். அப்படி எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள் இடையர்களும் கண்ணனும் பலராமனும். அந்த இடத்துல வெயிட் பண்ணால் வந்துடும் சாப்பாடு அப்படின்னு தெரியும். அதைத்தான் இந்த பத்த விலோச்சனம் என்கிற இது சொல்கிறது. இப்படிப்பட்ட விஷயம் இது வந்து இதில் இருக்குது, பாகவதத்தில் இருக்குது. இந்த பாசுரம் வந்து ரெஃபரன்ஸ் எல்லாம் கூட கொடுத்துருக்காவாம். அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தில் தசமஸ்கந்தத்தில் இருபத்தி மூன்றாம் அத்தியாயத்தில் இது விரிவாக பேசப்படுகிறது. இது ரெஃபரன்ஸ். இந்த தான் பத்த விலோச்சனம். இப்போ க்ளீனாக புரிஞ்சுடுத்து உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? கார்த்தன் முகிலும் கருவிளையும் காயாமலரும் கமலப்பூவும் ஈர்த்திடுகின என்னை வருந்திட்டு ஈர்க்கிடுகின்ற ஈர்க்கிடுகின்ற என்னை வந்திட்டு இருடீகேசன் பக்கல் போகே என்று வேர்த்து பசித்து வயிறு அசைந்து வேண்டு அடிசில் உண்ணும்போது இதென்ன பார்த்திருந்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விலோச்சனத்து உய்த்திடுமென். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.